சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் நடிப்பில் பாஷா திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம். இரண்டாவது வாரமாக ரீ ரிலீஸ் பண்ணி திரையரங்கில் ஓடுகிறது. திரைத்துறை என்பது சினிமா வரலாறின் ஒரு பெரிய சாதனை தான். அது பாஷா திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே சூப்பர் ஸ்டார் வரலாறு சொல்லும் அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு தேவா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தோட கதைகளம் என்பது ஒரு தாதா ராஜ்யம் போல தான் இருக்கும். இதில் ஒரு பாதி திரைப்படத்தில் ஆக்ஷன் இருந்தாலும் ஒரு பாதியில் தன்னோட சாதுவான கேரக்டரில் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் என்ற பாடல் மிக பிரபலமாக பேசப்படும் அளவிற்கு ஆட்டோ ஓட்டும் நபர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படத்தில் பிரசவத்திற்கு இலவசமாக வாரேண்டிங்கிற வசனத்தை இந்த படம் வெளிவந்த பிறகு எல்லாருமே எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சினிமா வரலாறுலே ஒரு சாதனை, மிக சிறந்த ஒரு சாதனை திரைப்படம் என்பது பாஷா திரைப்படம் தான். இந்த திரைப்படம் இரண்டாவது வாரமாக திரையரங்கில் ரீ ரிலீஸ் பண்ணி 100 திரையரங்கில் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வரவேற்பு. ரசிகர்கள் உற்சாகமாக நடனம் மற்றும் பாடல் விசில் அடித்து தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியா எங்கெங்கெல்லாமோ இருந்து இந்த திரைப்படத்தை தேட்டரில் பார்க்கணும்னு சொல்லி ரசிகர்கள் வந்து இந்த பாஷா திரைப்படத்தை பார்க்குறாங்க. திரையரங்கில் பொறுத்த வரைக்குமே தினமும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு அப்போ இருக்க காலகட்டத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஃபேன் எப்படி இருந்தாங்களோ அதுபோல் இப்பவும் இருக்கிறாங்க. அந்த ரசிகரெல்லாம் அந்த துள்ளலை பார்க்கணும், அங்கிள் என்கிற சொல்கிற அளவுக்கு இருப்பாங்க எல்லாருமே. எல்லாருக்கும் வயசானாலும் அந்த காலும் நடனமும் ஆடும் பாருங்க, அந்த அளவுக்கு தேட்டரில் துள்ளி குதித்து ஆடுறாங்க. பாஷா திரைப்படத்திற்கு இப்போ புதுசாக ரிலீஸ் பண்ணுற மாதிரி இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வரவேற்பு பெற்று இரண்டாவது வாரமாக வெற்றிகரமாக எல்லா திரையரங்குகளுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ, 2 ஷோ, கிட்டத்தட்ட 3 ஷோ, 4 ஷோ ஓடுற திரையரங்குகளும் இருக்குது. சென்னை மற்றும் கோயம்புத்தூர், திருநெல்வேலி போன்ற பல இடங்களில், மதுரை பல இடங்களில் பாஷா திரைப்படம் 100 திரையரங்களை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இரண்டாவது வாரமாக வெற்றி நடை போடுகிறது. சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கு. வசூல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வசூலை கொடுத்துருக்கு பாஷா திரைப்படம். ரீ ரிலீஸ் இரண்டாவது வாரம் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. திரையரங்கில் மிகப்பெரிய ஒரு வெற்றி.